Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல்நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும்.
என் தங்கமாடி இது.
என் இது.
அம்முக்குட்டி செல்லக்குட்டி, எங்கள் வீட்டு வைரமாடி இது, எங்கள் வீட்டு பட்டுக்குட்டி அடி இது, எங்கள் வீட்டு ஜாங்கிரி அடி இது, என் அழகு
இந்த ஆட்டுக்குட்டி அழகா இருக்கு, புசு புசுன்னு இருக்குல்லடி.
ஆமாக்கா, அந்த மாதிரி தான் புசு புசுன்னு இருக்கா.
குட்டி அம்மு குட்டி, என் அழகு குட்டி அடி இது, இது என் அழகு குட்டி செல்லக்குட்டி, என் டானா குட்டி அடி இது,
அம்முக்குட்டி செல்லக்குட்டி,
அம்மா குட்டி, செல்ல குட்டி,
என் தங்கம் எங்கள் வீட்டுக்கு இது
அம்முக்குட்டி செல்லக்குட்டி, அழகு குட்டி,
அழகு குட்டி,
வைரக்குட்டி அடி இது, அழகு குட்டி
கருப்பு குட்டி.
கருப்பு குட்டி.
செல்லக்குட்டி.
ஆட்டுக்குட்டியை நான் செல்லமா அடிக்க போறேன்.
ஆ அடிடா செல்லம்மா.
ஓ, உங்கள் ஆட்டுக்குட்டியோட நானும் விளையாட வரேன், நீ சேர்த்துக்கிறீங்களா?
எங்க ஆட்டுக்குட்டி கூட நாங்க பண்ணா விளையாடுறோம், நீ போ.
ஐ ஐ ஐ ட்ரு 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 போ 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 ஐ போ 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 ஐ ட்ரு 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 ஐ போ போ ட்ரு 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 ஐ ஐ ஐ ட்ரு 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 போ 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 ஐ போ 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 ஐ ட்ரு ட்ரு.
<laughs> அம்மு அம்மு, எழுந்திரி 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 எழுந்திரி. <laughs> அம்மு, இன்னைக்கு உனக்கு பிறந்த நாளுமா. <laughs> இன்னைக்கு உனக்கு என்ன வேணும்? <laughs> ஆரஞ்சு மிட்டாய் வேணுமா, கடலை மிட்டாய் வேணுமா?
எனக்கு எதுவுமே வேணாம்ப்பா, எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டி வேணும்ப்பா, ப்ளீஸ்ப்பா.
<laughs> பொம்மை வேணுமா, விளையாட்டு தாமா வேணுமா?
எனக்கு வேணாம்ப்பா,
ஏம்மா?
எனக்கு ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி வேணும்ப்பா, ப்ளீஸ்ப்பா.
அப்பா கிட்ட அந்த அளவுக்கு காசு இல்லைம்மா.
எனக்கு வேணும் ப்ளீஸ்ப்பா. எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
அப்படியாம்மா?
அப்பா ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
பெனாத்தாதடி, கம்முனு தூங்கு.
வாண்ணா ஆடாண்ணா.
ஆடு எவ்வளோண்ணே?
5000 10,000.
என்னண்ணே இவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்க?
ஒரு கோழி விற்குது 2000ண்ணே.
வேணாண்ணே.
பாப்பா ஆடு வேணுமா?
ஆடு வேணுண்ணே.
வெட்டுக்கா வளர்ப்புக்கா?
வளர்ப்புக்குண்ணே.
வளர்ப்புக்கா?
ஆமாண்ணே.
குடிச்சிருமோ நல்லா இருக்கும்.
அண்ணா ஒரு ஆடு மட்டும் வேணுண்ணே.
ஒரு ஆடா?
ஆமாண்ணே. ம்.
ஒத்த ஆடு 6000 வருமே.
பார்த்து கொஞ்சம் குறைஞ்ச விலைக்கு கொடுங்கண்ணே. எங்கள் வீட்டுக்காரி சங்கத்துக்காக வச்சிருந்த பணண்ணே. பாப்பா ஆசைப்படுதுன்னு ஆட்டுக்குட்டி வாங்க வந்தேண்ணே.
பாப்பா ஆசைப்பட்டுதா?
ஆமாண்ணே.
பாப்பா ஆசைப்பட்டதுன்னா 500 ரூபா கம்மியாக கொடுப்பா.
பணம் சரியா இருக்கா பாருங்கண்ணே.
எல்லாம் சரியா இருக்குதுப்பா, போய் வளர்த்து.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே.
தம்பி ஆடு மறுபடியும் கொடுக்குறதா இருந்தா என்கிட்டே திருப்பி கொடு, அது நல்ல ஆடு.
சொல்லுங்கண்ணே. சரிங்கண்ணா.
அம்மா பசிக்குதுமா, சாப்பாடு போட்டு கொடுமா.
பழைய சாதம் தான் இருக்கு, சாப்பிட்றியா அம்மு?
ம். ஐ அப்பா, ஐ ஆட்டுக்குட்டி, செல்லக்குட்டி, அம்முக்குட்டி, இது அழகு குட்டி. அம்மா அப்பா தேங்க்ஸ்ப்பா. அம்மா.
சரிடா அம்மு.
ஹை பட்டுக்குட்டி.
சங்கத்துக்கு கட்டுறது வச்சு இந்த பணத்தை எடுத்து போய் ஆட்டை வாங்கிட்டு வந்து வச்சிருக்க. இப்ப நான் சங்கத்துக்கு என்னத்த பண்ணுவேன் கட்டுறதுக்கு? தா மளிகை கடைக்காரங்களுக்கு 500 ரூபா தரணும். இந்த பக்கத்து வீட்டு கலைச்செல்விக்கு 300 ரூபா தரணும். வீட்டுல அரிசி இல்ல, பருப்பு இல்ல, மிளகா இல்ல, எதுவுமே இல்ல. இந்த கட்டிக்க பொடவை கூட ஒழுங்கா இல்ல. இப்படியே நான் காலை முழுக்க அடுப்புலையும் தள்ளிக்கிட்டு தா ஊதிக்கிட்டு என் வாழ்க்கை இப்படியே நாசமா போயிடும் போல.
இந்த எதுக்கு இப்படி கத்துற? அம்மு கேட்டுச்சுன்னு ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்தேன், அதுக்கே வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிற. போடி வேலையை பார்த்துக்கினேன். மூஞ்சில முழிச்சா கஞ்சி சீக்குமா.
போயா போ, கஞ்சிக்கு இங்க தானே வரணும், அப்ப இருக்குது உனக்கு.
சிட்டு, <laughs> ஏ சிட்டு, நான் உன்னை சேடைக்குள்ள போகாத போகாதன்னு சொன்னேன், நீ சேடைக்குள்ள வந்துட்டியா? ஹே சிட்டு, நம்ம போய் தொட்டில போய் குளிக்கலாமா? இனிமே நான் சொல்கிற பட்சத்தை கேட்கணும், என் பட்டுக்குட்டி தானே. சரி வா, நம்ம போய் தொட்டியில் குளிக்கலாம். சிட்டு, நம்ம ரொம்ப நேரம் தண்ணியில் குளிச்சிட்டோம், அம்மா திட்ட போகிறாங்க.
ஜுரம் குறையவே இல்லை. இதுக்கு தான் இந்த ஆட்டுக்குட்டி கூட சேர்ந்து தண்ணி தொட்டியில குளிக்காத குளிக்காதன்னு சொன்னேன், கேட்டியா? இப்ப பாரு எவ்வளோ காய்ச்சல் அடிக்குது. எழு, மாத்திரை குடிச்சிட்டு படுப்பியா?
சவுண்ட்.
அம்மா அம்மா, அம்முக்கு என்ன ஆச்சு?
நீ வாங்கி கொடுத்த ஆட்டுக்குட்டினாலதான். ஆட்டுக்குட்டி கூட சேர்ந்து தண்ணி தொட்டியில விளையாண்டு காய்ச்சல் வந்து படுத்து கிடக்குறா.
சூடு குறைஞ்சிருக்கு, எல்லாம் சரியா போகும்.
ஆ, ஐயோ வலிக்குதே. ஆ ஆ ஆ, வலிக்குது வலிக்குதே. ஆ ஆ ஆ, வலிக்குதே. ஆ ஆ ஆ, வலிக்குதே. அம்மா, ஆ ஆ ஆ, அம்மா தொடாதே, அம்மா தொடாதே, அம்மா தொடாதே, அம்மா தொடாதே.
அம்மா என்னாச்சு?
அம்முக்கு என்னாச்சு?
ஆ ஆ ஆ ஆ, ஐயோ அம்மா, இது அம்மா.
என்னாச்சு? இந்த பாவி மனுஷங்கிட்ட அப்பவே சொன்ன அந்த ஆட்டை வித்துரு, நீ கேட்டானா அவன்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ, அத தொடாத.
இப்ப பாரு பிள்ளை எவ்வளவு பெரிய காயத்தோட வந்திருக்கிறான்ட்டு.
ஆ ஆ ஆ
நீ வா, நான் உன்னை மருந்து போட்டு
வாமா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வா.
என்னையோட ஏரி வேலை வேற முடிஞ்சிருச்சுடி. நாளைக்கு இருந்து என்ன வேலைக்கு போகிறதுனே தெரியல. சங்கம் வேற கட்டணும். என் புருஷனும் எந்த காசும் கொடுக்கறதில்ல. அவனும் எந்த வேலைக்கும் போக மாட்டேங்கிறான்.
ம், அப்படியே என் புருஷன் மட்டும் சம்பாதிச்சு கொண்டு வந்து வீட்டில் கொட்டுறான் பாரு. ஏன்டி நீ வேற, போன மாதம் சங்கத்துக்குன்னு எடுத்து வச்ச காசை கொண்டு போய் ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு வந்துட்டு.
ம். ஆட்டுக்குட்டி வாங்கிட்டானாடி?
ஆமாண்டி,
எப்படி சங்கம் கட்டுவ?
எங்கத்த கட்ட என்ன பண்றதுன்னே தெரியல.
சரி, நாளைக்கு இருந்து வேலைக்கு போகலாமாடி? எங்கள் பக்கத்து ஊருக்காரு ஒரு அண்ணா வேலைக்கு கூப்பிட்ருக்காரு.
எங்க என்ன வேலை?
புளியாம்பழம் பெருக்கிற வேலையாம். ஒரு நாளைக்கு 250 ரூபா தராராண்டி.
சரி, 250 ரூபாவா?
ஆ,
சரி ஓகேடி, கேட்டு சொல்டி.
நீ வர மாதிரினா நாளைக்கு காலைல வீட்டுக்கு வந்துடுறீ, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போயிடலாம்.
சரி, நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு காலங்காத்தால வீட்டுக்கு வரேன்.
ம். நாளைக்கு நேரத்துலேயே வேலையை முடிச்சுட்டு 9 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துரு.
ஆ ஆ சரி.
என்னம்மா கொஞ்ச நாளாக பாப்பா ஒழுங்காக படிக்க மாட்டேங்குதே, மார்க்கெல்லாம் ரொம்ப குறைவாக வாங்குது. வீட்டில் நல்லா படிக்க சொல்லுங்கம்மா.
ஏ அம்மு, சாப்பிட்டியா?
இல்லைம்மா.
நேரமா ஆட்டுக்குட்டி வாழை புடிச்சிட்டே இரு. ஆட்டுக்குட்டி ஒண்ணு இருந்தா போதும், பசியும் தெரியறது இல்ல, படிப்பும் தெரியறது இல்ல. வா சாப்பிடுவ.
இந்த பசிக்குது, சாப்பாடு போடுறி.
சாப்பாடு ஒண்ணுதான் குறைச்சலு.
அதுக்கு எதுக்கு இவ்வளோ கோவம்?
வர வழியில வாத்தியார பார்த்தேன். பாப்பா கொஞ்ச நாளாவே படிக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு போனாரு.
அதுக்கு என்ன அப்ப?
நீ ஆட்டுக்குட்டி வாங்கி வச்சிருக்கிறதுனால தான் படிக்கிறது இல்ல, படிக்கிறதும் இல்ல, சாப்பிட்றதுக்கும் மறந்து போயிடுறா. இப்படியே இருந்தா என்னதான் ஆவறது?
நாம் ரெண்டு பேருமே கூலி வேலைக்கு போயிடுறோம். அம்முவை விளையாடுறதுக்கு யாருமே சேர்த்துக்கிறது இல்லை. அம்முக்கு இருக்கிற ஒரே சந்தோஷம் அந்த ஆட்டுக்குட்டி தான். இருந்துட்டு போட்டோம் விட்றி.
நம்ம தான் கை நாட்டா இருந்தோம், நம்ம பிள்ளையும் கை நாட்டா இருக்கணுமா? இல்லை தலை எழுத்து. பேசாம ஆட்டை வித்துரு.
ஆட்டை விற்கிறதா?
ஆமா.
என்னம்மா உன் அம்மா சரியாக படிக்கிறதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காம்மா. ஆட்டுக்குட்டி வித்துடலாமா?
இல்லைப்பா, நான் படிக்கிறேன். ஆட்டுக்குட்டியை விற்காதீங்கப்பா ப்ளீஸ்.
சரிம்மா.
சிட்டே, என்னை விட்டு போகாத, நில்லு, நானும் வரேன். சிட்டே, என்னை விட்டு போகாத, நில்லு.
நான் வேலைக்கு போயிட்டு வரதுக்குள்ள இந்த வீட்டுல இந்த ஆட்டுக்குட்டி இருக்க கூடாது. இல்லைன்னா இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன்.
என்ன சிட்ட காணோம்? அப்பா, ஆட்டுக்குட்டி எங்கப்பா?
அம்மு, ஆட்டுக்குட்டியை வித்துட்டம்மா.
எனக்கு ஆட்டுக்குட்டி வேணும்.
அம்மு சாப்பிடு. அம்மு
எனக்கு வேணாம் போ.
அம்மு சாப்பிடு. அம்மு
எனக்கு ஆட்டுக்குட்டி தான் வேணும், இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன்.
சரி வாங்கிக்கலாம் அம்மு, சாப்பிடு அம்மு.
நீ போய் சொல்ற, எனக்கு அதே ஆட்டுக்குட்டி தான் வேணும்.
இல்லை வாங்கிக்கலாம் அம்மு, சாப்பிடு.
இல்லை நிஜமாவா?
நிஜமாதான் அம்மு.
எனக்கு அதே ஆட்டுக்குட்டி தான் வேணும்.
சரி அதே ஆட்டுக்குட்டி தான் வாங்கிக்கலாமா? அதே ஆட்டுக்குட்டி தான் வாங்கிக்கலாமா?
யோ, என்னையா இவ்வளோ காலையிலேயே?
ஐயா, அன்னைக்கு அந்த ஆட்டுக்குட்டி வித்தேன் இல்லையா, அது வேணும் ஐயா.
ஆடு கொடுத்து 2 நாளாகுது, இப்போ வந்து கேட்குறியப்பா? ஆ, காசு கொஞ்சம் கூட ஆகும், பரவாயில்லையா?
பரவாயில்லைங்க ஐயா.
ஹலோ
ஹலோ, சுல்தான் பாய்ங்களா?
ஆமா ஜி.
என் பொண்ணுக்கு பிறந்த நாள்.
சரி ஜி.
நல்லா இலை ஆட்டுக்கறியா 10 பங்கு போட்டு வைங்க.
சரி ஜி, போட்டு வச்சிடுறேன்.
ம், போன வை, போன.
பாய், ஒரு 10 பங்கு போட்டு போட்டு இளங்கறியா.
ஆ போங்க.
வணக்கம் சுல்தான் பாய்.
வாங்க வாங்க கவுண்டர்.
2 நாளைக்கு முன்னாடி ஒரு குட்டி கொடுத்தனே, அது இருக்குதாப்பா?
நேற்றே சொல்லக்கூடாதா? இப்போதானே பங்கு போட்டேன்.
என்னப்பா அப்படி சொல்ற?
ஓ
அப்பா, ஆட்டுக்குட்டி எங்கப்பா?
ஆட்டுக்குட்டி சாமி கிட்ட போயிடுச்சுமா.
அப்பா, எப்பப்பா ஆட்டுக்குட்டி நம்ம வீட்டுக்கு வரும்?
என்னைக்காவது ஒரு நாளைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு இதோ இந்த வழியா நம்ம வீட்டுக்கு ஆட்டுக்குட்டி வரும்.
அப்படியாப்பா?
ஆமாம் அம்மா.
ஓ. ஆ. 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 ஆ.